அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். கணவனுக்கு உலகமெல்லாம் வீடு, ஆனால் பெண்ணிற்கு வீடுதான் உலகம். தன் சக்திக்கு மீறிய குடும்பத்தில் பெண் கொள்கிறவன் தன் சுதந்திரத்தை விற்று விடுகிறான். துன்பங்களை மனம் புண்படாதபடி மாற்றுவதே உண்மையான இல்லறம். இடியையும் புயலையும் ஒரு மனதாக அனுபவிக்கிற மனிதன் குடும்பம் என்னும் பெருங்கடலை சுலபமாக கடந்துவிட முடியும். பிரம்மச்சாரிக்கு தன்னுடைய நலமே முக்கியம். குடும்பஸ்தனுக்கு தன் குடும்பத்தில் உள்ள எல்லோருடைய நலனும் முக்கியம். அழகிய மனைவியை உடையவனுக்கு இரண்டு கண்களுக்கு மேல் தேவை. மனைவி இளைஞருக்கு நாயகி, முதியோருக்கு தாதி. பணிவற்ற மனைவி பகைவருக்கு ஈடாவாள். மேனி மினுக்கியை மனைவியாய் கொண்டவனும் மேட்டிலே பயிரிட்டவனும் கெடுவான். கணவன் வருவாய்க்கு தகுந்தவாறு குடும்பம் நடத்துபவள் மனைவி. நல்ல பண்பும் நற்புதல்வருமே மனைவியின் அணிகலன்கள். மனைவியை ஆள்வதை விட அரசு ஒன்றை ஆள்வது சுலபம். ஊமையான மனைவி கணவனிடம் அடிபடுவதே இல்லை. மனைவி போடும் கணக்கு நான்கு. கவலையை கூட்டுபவள், துன்பங்களை பெருக்குபவள், பணத்தை கழிப்பவள், நண்பர்களை வகுப்பவள். முதல் மனைவி மனைவியாயிருப்பாள், இரண்டாம் மனைவி வீட்டின் எஜமானியாயிருப்பாள், மூன்றாம் மனைவி சிலுவை போல் கும்பிட வைப்பாள். மனைவி வயலின் இல்லை, வாசித்த பின் உங்கள் விருப்பப்படி தொங்கவிட முடியாது. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பவள் காவிய மனைவியாவாள். தாரமும் தூக்கு தண்டனையும் தலைவிதியால் நேருகின்றன. இளம் மனைவி தன் வீட்டில் நிழலாகவும் எதிரொலியாகவும் இருக்க வேண்டும். நல்ல குடும்பங்களில்தான் சோதனைகள் ஏற்படுகின்றன. குடிசையில் பணம் இருக்காது, மெத்தை வீட்டில் சுகம் இருக்காது. வீட்டில் தாயும் இல்லாமல் கொடிய மனைவியும் வாய்த்தால் அவன் காட்டிற்கு போகலாம். காடும் வீடும் அவனுக்கு ஒன்றே. பசி, காமம், அன்பு, அகம்பாவம் என்ற நான்கு தூண்களில் குடும்பம் கட்டுப்படுகிறது. இதில் ஒரு தூண் ஆடினாலும் குடும்பம் கலைய ஆரம்பிக்கும். பசியை போக்குவதற்கு வருமானம், காமத்தை தீர்க்க திருமணம், அன்பை வளர்க்க குழந்தைகள், அகம்பாவத்தை பெருக்குவதற்கு உறவினர்கள். உன் மனைவியை கண்களால் தேர்ந்தெடுப்பதை விடுத்து காதால் தேர்ந்தெடு. திருமணத்திற்கு பெண் தேடி வெகு தூரம் செல்பவன் யாரையோ ஏமாற்றப் போகிறான் அல்லது ஏமாறப் போகிறான். கணவன் தலை, மனைவி இதயம். இப்படி உள்ள திருமணம் இன்பமானது. திருமணம் தும்மல் போன்றது, எப்பொழுது வரும் என்று சொல்ல முடியாது. திருமணமாகும் முன் இரண்டு கண்களையும் திறந்து வைத்துக்கொள், ஆன பின் ஒன்றை மூடிக்கொள். நீ துன்பப்பட வேண்டுமானால் உன்னை விட பணக்காரியை மணந்து கொள். திருமணம் என்பது சரித்திர புத்தகம். அதன் ஏடுகளை புரட்டினால் சண்டையும் சமாதானமும் மாறி மாறி வரும். பெண் எடுக்கும் இடத்தை கறவை பசுவாக நினைப்பது மனிதர்களின் வழக்கம். திருமணம் என்பது குலப்பெருமை கிளர்த்தும் படலம். ஆண் பெண் இருவரும் ஒருமனப்பட்டு வாழும் கல்விக்கூடம் திருமண வாழ்க்கை. இதைவிடச் சிறந்த கல்வி உலகில் இல்லை. படித்ததில் பிடித்தது.
தம்பதியாக வாழ்ந்த இருவரில் கணவனுக்கு மனைவி விவாகரத்து செய்துவிட்டு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள ஆசை. கருத்து வேறுபாடு இருந்தாலும் விவாகரத்திற்கு மனைவி சம்மதம் தெரிவிக்கவில்லை. கணவனோ மனைவியை கழற்றிவிட மந்திரவாதி ஒருவனிடம் சென்று ஆலோசித்தான். மந்திரவாதியோ இவன் நோக்கத்தை புரிந்து கொண்டு அதிக பணத்தை பெற்றுக்கொண்டு மருந்து ஒன்றை கொடுத்து, இதை உன் மனைவிக்கு கொடு, அவள் பைத்தியமாகி விடுவாள், இதை காரணம் காட்டி நீ விரும்பிய பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம் என்றான். மனைவியிடம் ஆசையாக பேசி வாய்க்குள் மருந்தை ஊற்றிவிட்டான் கணவன். மனைவியோ மருந்தை கணவன் முகத்தில் துப்பிவிட்டாள். கோபம் கொண்ட கணவன் மந்திரவாதியிடம் சென்று சண்டை போட்டு ஓங்கி அடித்து அவனை கீழே தள்ளிவிட்டான். கீழே விழுந்த மந்திரவாதி இறந்து விட்டான். மந்திரவாதியை கொலை செய்த கணவனும் சிறை தண்டனை பெற்றான். வினைவினைத்த இருவரும் அதற்குரிய சரியான தண்டனையை பெற்றார். ஆண்டவன் அருளால் பிழைத்த மனைவியோ ஆலயத்தை சுத்தம் செய்யும் பணியில் சேர்ந்து தொண்டு செய்து மகிழ்ந்தார். ஒரு மனிதனின் நல்லதும் கெட்டதும் அவன் மனைவிதான். உன்னை அடக்கி ஆள பழகு, பிறகு உன் மனைவியை சுலபமாக அடக்கிவிடலாம். ஒருவனின் தாய் அவன் மனைவிக்கு பேய். பெண்ணின் வாழ்வு என்பது கணவனின் அன்பே. கணவர்களை அடக்கி ஆள முடியாது. சுடுதண்ணீர் போட்டு காய வைத்தாலும் மிருதுவாக மாட்டார்கள். படித்ததில் பிடித்தது. மனைவி தனக்காக வாழ்பவள் என்று எண்ணிக்கொண்டு அவளுக்காக வாழும் மனித பிறவியே கணவன். கணவனுக்கு குணத்திற்கு முன்னால் அறிவு தேவை. மனைவிக்கு அறிவுக்கு முன்னால் குணம் தேவை. நீ உன் மனைவியை நேசித்தால் அவள் உறவினரையும் நேசிக்க வேண்டும். மனிதன் தன் மனைவியை தவிர மற்ற எதை பற்றி மற்றவர் பேசினாலும் பொறுத்து கொண்டிருப்பான். படித்ததில் பிடித்தது. குழந்தைகள் தெய்வத்தோடு பேசுகின்றன. குழந்தைகள் ஏழைகளின் செல்வங்கள். குழந்தைக்கு தாய் நங்கூரம். அவள் இருக்கிற இடத்தை விட்டு அசையவே முடியாது. பெற்றெடுத்தவன்தான் முழு மனிதன். குழந்தை இல்லாதவன் மகிழ்ச்சி அறியான். தீப்பட்ட குழந்தை நெருப்புக்கு அஞ்சும். குழந்தைக்கு முதற் பாடம் துணிவு. படித்ததில் பிடித்தது. தாய் இருக்குமிடம்தான் ஒரு குழந்தைக்கு சொர்க்கம். சிறு குழந்தைகள் ஒரு தலைமுறை, பெரிய குழந்தைகள் ஒரு தலைவலி. குழந்தையை தூக்கி வைத்துக்கொள்ள கை நோகிறது, ஆனால் அதை கீழே இறக்கிய பின் மனம் நோகிறது. குழந்தை பருவ இதயத்தை எவன் இழக்காமல் இருக்கிறானோ அவனே உயர்ந்த மனிதன். குழந்தைகள் முதலில் தாய்ப்பால் குடிக்கின்றன, வளர்ந்த பின் தந்தையிடம் அறிவுப்பால் குடிக்க வேண்டும். படித்ததில் பிடித்தது.
தீய குணங்களை சுலபமாக விட முடிவதில்லை, ஆனால் நற்குணங்களை சுலபமாக விட முடிகிறது. ஒழுக்கம் என்பது ஒரு மரம், புகழ் என்பது அதன் நிழல். நிழலை பற்றியே நாம் அதிகமாக நினைக்கிறோம், ஏனோ மரத்தை மறந்து விடுகிறோம். பண்பில்லாத இடத்தில் சுதந்திரம் இருக்க முடியாது. ஒரு மனிதனின் உண்மையான பண்பை எப்பொழுது கண்டறியலாம்? அவனுக்கு அதிகாரம் இருக்கும் பொழுது. படித்ததில்பிடித்தது. பணம் பொன்மொழிகள். பணம் பல நன்மைகளுக்கு பயன்படுவது போல பல தீமைகளுக்கு காரணமாக ஆகிறது. எப்படிப்பட்ட முட்டாளும் பணத்தை சம்பாதித்து விடலாம். அதை ஒரு புத்திசாலி மட்டுமே காப்பாற்ற முடியும். சின்னஞ்சிறு செலவுகள் பற்றி கவனமாக இருங்கள். சிறிய ஓட்டை கப்பலையே கவிழ்த்துவிடும். ஈட்டி எட்டு முழம் பாயும், பணம் பாதாளம் மட்டும் பாயும். மனித குலத்திற்கு தீராத நோய் ஒன்று பிடித்திருக்கிறது. மாறாத சாபம், இறங்காத நச்சு. அதன் பெயர் பணம். படித்ததில்பிடித்தது. பணம் சம்பாதிப்பவன் பெரிய மனிதன் அல்ல, அதனை பாதுகாப்பவனே பெரிய மனிதன். பணம் பேசத் தொடங்கும் பொழுது உண்மை ஊமையாகிவிடும். கடன் இல்லாதவனே பணக்காரன். உடல் ஆரோக்கியம் உள்ளவனே செல்வந்தன். பணக்காரனின் கைகள் நீளமானவை, ஆனால் அவை தேவலோகத்தை எட்டா. பணத்தில் நான்கில் ஒரு பகுதியை மகிழ்ச்சியாக செலவிட வேண்டும். இரு பகுதியை தொழிலில் ஈடுபடுத்த வேண்டும். நான்காம் பகுதியை சேமிக்க வேண்டும். அது ஆபத்துக்கு உதவும். நாணயமே உண்மையான பெருமை. பணம் பணக்காரனுக்கு பின்னும் பத்து பேர், பைத்தியக்காரனுக்கு பின்னும் பத்து பேர். பணம் பேசுகிறது, நாய்கள் குரைக்கின்றன. பண்பிற்கு பெரும்பகை செல்வம். பணம் இல்லாதவன் பிணம். செல்வத்தை எல்லோரும் குறை கூறுகிறார்கள், ஆனால் அதை யாரும் வெறுப்பதில்லை. படித்ததில்பிடித்தது.
நம்பிக்கை பொன்மொழிகள். செயலில் ஈடுபடாத நம்பிக்கை பட்டினி தருவது நிச்சயம். எவர் துயரப்பட்டாலும் எத்தகைய துன்பமானாலும் அதற்கு நம்பிக்கையே மருந்து. மனிதன் ஆவதும் நம்பிக்கையாலே, அழிவதும் நம்பிக்கையாலே. ஆரோக்கியம் உள்ளவனுக்கு நம்பிக்கை இருக்கும், நம்பிக்கை உள்ளவனுக்கு எல்லாமே இருக்கும். முயற்சி இல்லாத நம்பிக்கை கப்பல் இல்லாத கடல் யாத்திரை. பணத்திடம் நம்பிக்கை வைக்காதே, நம்பிக்கையிடம் பணத்தை போட்டு வை. படித்ததில் நட்பு பொன்மொழிகள். நண்பர்களை பற்றி நல்லது பேசு, பகைவனை பற்றி ஒன்றும் பேசாதே. போலி நண்பனை விட வெளிப்படையாய் உள்ள எதிரி மேல். கடவுளின் சிறந்த நன்கொடை நல்ல நண்பர்கள். உன் நாவை காப்பாற்று, நண்பர்களை காப்பாற்றுவாய். கொடுத்ததை மறப்பதும் பெற்றதை நினைப்பதும் தான் நட்பழகு. உதவிற்கும் அதுவே தேவை. படித்ததில் பிடித்தது. ஆசை பொன்மொழிகள். ஆசை இருப்பவனிடம் அன்பும் மகிழ்ச்சியும் நெடுநாள் தங்குவதில்லை. நீண்ட நாள் வாழ வேண்டும் என்பது எல்லோருடைய ஆசை. ஆனால் நன்றாக வாழ நினைப்பவர்கள் குறைவு. நாம் விரும்புவது நமக்கு கிடைப்பதில்லை. எனவே கிடைப்பதையே நாம் விரும்புவோம். அழியும் இந்த உலகில் நாம் ஆசையினால் எத்தனை பெரிய மாளிகைகளை கட்டுகிறோம். மனிதனுக்கு ஆசையால் விருப்பமும், விருப்பத்தால் கோபமும், கோபத்தால் மயக்கமும், மயக்கத்தால் புத்திநாசமும், புத்திநாசத்தால் அழிவும் ஏற்படுகிறது. படித்ததில் பிடித்தது. நட்பு பொன்மொழிகள். வேண்டுமென்றே தன் நண்பனை ஏமாற்றுபவன் தன்னை படைத்த இறைவனையே ஏமாற்றுவான். ஒவ்வொருவருக்கும் நண்பனாயிருப்பவன் யாருக்கும் மெய்யான நண்பன் அல்லன். ஆயிரம் எதிரிகளை விட ஒரு போலி நண்பனால் தான் அதிகமான தீமை உண்டு. நெருங்கி பார்த்தால் வெகு சிலரே மதிப்புக்குரியவர்கள். தீயவர் நட்பு காலை நிழல் போல் தேய்ந்து கொண்டே வரும். நல்லவர் நட்பு பிற்பகல் நிழல் போல் நீண்டு கொண்டே போகும். படித்த அழகு பொன்மொழிகள். அழகுள்ள பெண் கண்களுக்கு விருந்து, குணமுள்ள பெண் மனதிற்கு விருந்து. அழகான உடம்பை தேடாதே, அறிவுள்ள மனதை தேடு. அழகை அதிகமாக்கிக் கொள்ள பெண் ஒருத்தி என்ன உபாதையும் பொறுத்து கொள்வாள். செயலை தவிர வேறு அழகு இல்லை. பெண்களிடம் சற்று எட்டியிருந்து ஒதுங்கி பழகுவதே ஆண்களுக்கு அழகு. படித்ததில் பிடித்தது. அறிவு பொன்மொழிகள். எல்லா உடைமைகளிலும் அறிவே அழியாத செல்வம். அதிகம் கற்றவனாக இரு, ஆனால் பிடிவாதக்காரனாக இருக்காதே. தன்னை அறிவது அறிவு, தன்னை மறப்பது மடமை. சத்தியம், நிதானம், சகிப்புத்தன்மை ஆகிய மூன்றும் தான் அறிவை வளர்க்கின்றன. கல்வியின் வேர்கள் கசப்பானவை, ஆனால் அதன் கனிகள் இனிப்பானவை. தன் துன்பத்தை வெளிக்காட்டாமல் இருப்பவனை விட தன் மகிழ்ச்சியை வெளிப்படையாக காட்டாமல் இருப்பவனே அறிவாளி. படித்ததில் பிடித்தது. உழைப்பும் நம்பிக்கையும் சேருமிடத்தில் ஏழ்மை இருக்காது. உறுதியைப் போல் உழைத்தால் வெற்றி காண்பாய். வாழ்வு சூனிய சுமைதான், இருந்தாலும் உயிரை காத்துக்கொள்ள நான் போராடியே தீர்வேன். உழைப்பவனுக்கு மரியாதை குறையும் இடத்தில் உதைப்பவனுக்கு மதிப்பு வளரும். அது அவர்களுக்கே தீமையை முடியும்.
வெற்றியை விட போராட்டமே இனிமையாய் இருக்கிறது. நம்மால் எப்படி இந்த பெரிய காரியத்தை செய்ய முடியும் என்று நினைத்து நல்ல செயல்களை செய்யாமல் இருந்து விடாதே. நீர் துளி துளியாக கொட்டி குடம் நிரம்பிவிடும். படித்ததில் பிடித்தது. நம்பிக்கை பொன்மொழிகள். செயலில் ஈடுபடாத நம்பிக்கை பட்டினி தருவது நிச்சயம். எவர் துயரப்பட்டாலும் எத்தகைய துன்பமானாலும் அதற்கு நம்பிக்கையே மருந்து. மனிதன் ஆவதும் நம்பிக்கையாலே, அழிவதும் நம்பிக்கையாலே. ஆரோக்கியம் உள்ளவனுக்கு நம்பிக்கை இருக்கும், நம்பிக்கை உள்ளவனுக்கு எல்லாமே இருக்கும். முயற்சி இல்லாத நம்பிக்கை கப்பல் இல்லாத கடல் யாத்திரை. பணத்திடம் நம்பிக்கை வைக்காதே, நம்பிக்கையிடம் பணத்தை போட்டு வை. படித்ததில் உழைப்பு யாரையும் ஏமாற்றுவதில்லை. உழைக்காமல் உண்பவன் திருடன். ஒருவனுடைய மிகச்சிறந்த நண்பர்கள் அவனது பத்து விரல்கள். உழைப்பு மூன்று பெரும் தீமைகளை நம்மிடமிருந்து நீக்குகிறது. அவை துன்பம், தீயொழுக்கம், வறுமை. கருதிய கருமம் கைகூடும் வரை விழித்திருங்கள், உழைத்திருங்கள். மனிதன் உழைப்பின் சக்தியை மட்டும் பயன்படுத்தினால் போதாது, அந்த உழைப்புடன் தன் எண்ணத்தையும் கலக்க வேண்டும்.